வாங்க Aravinthan Jaffna எப்படி இன்னைக்கு?
அப்படி கனனா காணையில் கடையில் உங்களை பேர்ச்சதுக்கு போனதோ கண்டிக்கு?
ஆமாம், அப்போ வாகனம் பர்ச்சேசிங் போனால் வாகனம் கொஞ்சம் வந்திருக்குது. சோமா இருக்கீங்களா?
ஓமா, நான் நீங்கள் எப்படி?
இருக்கு சிவன் அருளால் நல்லா இருக்குது தம்பி. வாகனம் கொஞ்சம் வந்திருக்குது.
ஓ,
இது வந்து Maruti K number K A.
K number Maruti Suzuki தானே?
ஆமாம், மாருதி சுசுகி.
இது இப்போ கண்டியிலேருந்து கொண்டு வந்துருக்குறீங்களா?
ஆமாம், அது கொஞ்ச நாள் அது இங்கே இல்லை தானே, வாகனங்கள் எல்லாம் போயிடுச்சு. நேற்று மூணு நாள் வாங்கிட்டு வந்த வாகனம் தான்
இது என்ன ஒரிஜினல் பழங்களோட இருக்கோ?
இது. வந்து பாருங்க,
உள்பக்கங்களை பாருங்க எல்லாம். இப்போ புதுசாக இவர் இவருக்கு கொஞ்சம் வாகனம் வந்திருக்கு கண்டியில இருந்து. மாருதி இயலாத குறைஞ்ச விலை வாகனங்களும் வந்திருக்கு. மாருதி சுசுக்கி இந்தியன் தானே? Eight hundred eight hundred.
ஆமாம், Maruti eight hundred
இதுக்கு ஏசிஎல் எல்லாம் இருக்குது தானே?
ஏசி வேலை செய்து.
வேலை செய்யுதா?
ஆமாம்,
டயர்கள் எல்லாம் புது டயரும் போட்டிருக்கு, நாலு டயரும். இது என்ன இதுக்கு லீசிங் எடுக்கலாமா?
இது பத்து ரூபா தொடக்கம் பன்னெண்டு ரூபா வரைக்கும் லீசிங் தருவாங்க.
லீசிங் தருவாங்களா?
லீசிங் தருவாங்க.
லீசிங் வந்து இங்கே செய்யலாம் தானே? இப்போ எடுக்கிறோன்னு சொன்னால் முற்பணத்தோட வந்தால் இதுக்கு எவ்வளோ முற்பணம் தேவை?
ஆமாம், அதாவது வார இதுக்கு தம்பி இப்போ நாங்கள் விற்கிற விலை வந்து பத்தொம்பது லட்சத்தி ஐம்பதாயிரம் தான் நாங்கள் சொல்கிறோம்.
ஐம்பதாயிரம் ஃபுல் பேமெண்ட்.
ஆமாம், பேமெண்ட் இது கையில் வந்து பன்னெண்டு லட்ச ரூபா, ஒரு ஏழு லட்ச ரூபா தான் காணும்னு நினைக்கிறேன். பன்னெண்டு லட்ச ரூபா வரைக்கும் தருவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஏழு லட்சம் இருந்தால் இந்த கார் எடுக்கலாம். பன்னெண்டு லட்சம் லீசிங் எடுக்கலாமா?
எடுக்கலாம்.
ஃபுல் பேமெண்ட் பத்தொம்பது லட்சத்தி
பத்தொம்பது லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா சொல்கிறேன். இது வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடல்.
ரெண்டாயிரத்தி அஞ்சு ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கு ரெண்டாயிரத்தி அஞ்சு.
ம், ஆமாம்.
அதை விட இது வந்து என்னம்மா, இது டொயாட்டா தானே?
இல்லை, இப்போ இது வந்து மலேசியன் கார் வந்து மலேசியன்.
மலேசியன்டா?
இப்போ நீங்கள் எல்லாருக்கும் தெரியும், இப்போ வந்து வா வாகனம் வச்சுருக்கவங்களுக்கு தெரியும். இன்றைக்கி வந்து பெரதுவா அப்படின்றது, வீவா லைட் அப்படின்ற கார்கள் இருக்குது.
ஓ, பிரடுவா மலேசியன் கம்பெனியோ?
ஆமாம், அதெல்லாம் மலேசியன் கார்கள். இன்றைக்கி மலேசியன் கார்கள் வந்து இலங்கையில் வந்து மார்க்கெட்டை பிடிச்சி கொண்டு வருது. முந்தி சைனா வாகனம் எடுக்கல, இன்றைக்கி சைனா வாகனங்கள் வந்து நிறைய சைனா வாகனங்கள் போய் கொண்டிருக்கு. என்னென்னா இங்கே வந்து இம்போர்ட் வந்து குறைஞ்சிருக்கிறதுனால இந்த மாதிரி சைனா வாகனமாக இருக்கலாம், இல்லாட்டி மலேசியா வாகனங்கள் வரைக்கும் இன்றைக்கி வந்து மார்க்கெட்டை பிடிச்சிட்டு இருக்குது.
ஓ
என்ன காரணம்னா அரவிந்தன், ஜப்பான் காருக்கு போது கொஞ்சம் விலை வந்து இன்றைக்கி வந்து கொஞ்சம் சூடு பிடிச்சிருக்கிறதுனால மக்கள் பார்க்குறது விலை குறைஞ்சி நல்ல கண்டிஷன் கார்கள்.
ஓ மெ கூடுதலாக இருக்குது.
ஆனால் வீவா லைட் என்னென்னா பெட்ரோல்கள் வந்து நல்லா செய்யக்கூடிய கார்கள்.
இது மலேசியன். இது எவ்வளோ பெட்ரோல் வேலை செய்யும்?
பதினெட்டு தொடக்கம் இருபத்தி ரெண்டு வரைக்கும் வேலை செய்யும் ஒட்டும்.
வேலை செய்யும். மற்ற இது இந்த மாருதி
அது வந்து பதினெட்டுக்கு பதினெட்டுக்கு மேலே இருபத்தி இருபத்தி ஆமாம், அது ஓடுற ஸ்டைலை பொறுத்து அவங்க ஓடி அப்படி வாகனம் ஓடுறாங்க, அந்த ஸ்டைலை பொறுத்து.
ஆட்டோ மாதிரி வேலை செய்யுமா? ஒரு இதை பொறுத்து. இந்த பரடுவா கார் இது வந்து மலேசியன் கார். இது வந்து ரக்கும் கேன்சல்.
இது கெனிசா அப்படின்ற கார் தம்பி, கெனிசா.
ஓ, ரெண்டாயிரத்தி எட்டு ரீசா பண்ணி இருக்கு. ஒரிஜினல் பெயிண்டுகள் ஒரிஜினல் பொடிகளோட தான் இருக்கு.
இதுக்கு லீசிங் எவ்வளவு எடுக்கலாம்?
இதுக்கு கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு ரூபா வரைக்கும் எடுக்கலாம். இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு ரூபா வரைக்கும் லீஸ் எடுக்கலாம்.
ஆ
ஆனால் அது காரை உள்வாரத்தை காட்டுங்க.
உள்பக்கம் பார்ப்போம்.
நான் வந்து இதெல்லாம் வந்து இந்த சைட் அப்போஸ்டிங் அப்படின்றது, டோர் அப்போஸ்டிங் அப்படின்றது சில நீட்டாக இருக்குன்றது.
அந்த ஓமோ நீட்டாக இருக்குது டோர்கள், இந்த உள் பக்கங்கள் எல்லாம் க்ளீனாக இருக்குது.
ஆமாம், உள்ளுக்கு டேஷ்போர்ட்லாம் வந்து
கிலோமீட்டரும் குறைஞ்சது தான் ஓடி இருக்கு.
இல்லை பார்ப்போம், கிலோமீட்டர் பாருங்கள் கொஞ்சம் இருங்க வரேன் எவ்வளோ ஓடி இருக்கு.
ஏசியெல்லாம் மேலே செய்யும் தானே?
வேலை செய்யுது காரு.
சாவி இல்லை, கிலோமீட்டர் பார்க்கிறது. பின்பக்கத்தையும் பார்ப்போம்.
ஆமாம், அந்த பாருங்க உள்ளுக்கு பாருங்கள்.
நீட்டாக தான் இருக்குது உள்பக்கங்கள் எல்லாம்.
ஆமாம், பின் பக்கெட்டு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு சின்ன டிக்கி வந்துருக்குன்றது அங்கே இருக்குது.
ஆமாம்,
அங்கே Aravinthan Jaffna ஒரு டிக்கி காட்டுறேன். இதை கொஞ்சம் நீங்கள் லாங் டிஸ்டன்ஸ்க்கு எடுத்து காட்டுங்க.
பின்பக்கத்தையும் பார்ப்போம்.
இங்கே நீங்கள் வீடியோ எடுத்தால் உங்கள் தூரத்தில் எடுத்து காட்டினா அவங்க மக்கள் பார்வை பார்வைக்கு லேசாக இருக்கும்.
உண்மையாக லுக்கிங் அந்த மாதிரி தான் இருக்குது கார்கள்.
ஆ பாருங்கள்,
அதை விட இங்கே கூடுதலான வாகனங்கள் நிற்க, அதுகளையும் எல்லாத்தையும் நாங்கள் விலையில பார்ப்போம். எல்லாம் குறைஞ்ச விலை கார்கள்லாம் நிற்க.
இது இருக்கும் பின்னுக்கு காட்டுங்க.
கூடுதலாக இவர்கிட்ட கண்டியிலேருந்து பர்ச்சேஸ் பண்ணி கொண்டு வரவர். உள்பக்கங்களை பாருங்கள். பின்னுக்கு ஒரு நல்ல ஒரு டிக், ஒரு பெரிய அளவிலான டிக் ஒன்று இருக்குது. இது சின்ன காரண்டாலும் நல்ல இட வசதி கொண்ட மாதிரி இருக்குது. இதுக்கு என்ன ஃபுல் பேமெண்ட் எவ்வளவு?
இது வந்து நாங்கள் வந்து விலை வந்து கடைசியாக வந்து நாங்கள் முப்பத்தி ஏழு ஐம்பது சொல்கிறோம்.
முப்பத்தி ஏழு ஐம்பது பேசி தீர்மானிச்சு கொடுக்கலாம் தானே?
முப்பது நாங்கள் பெரிய அளவு டிஸ்கவுண்ட் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஏன்னா வந்து முன்ன மாதிரி இல்லை. அது வந்து நான் சர்வைக்கு பத்து பதினஞ்சு நாள் வந்து கண்டியில் கொழும்புல எல்லா இடமும் பார்த்ததில் வந்து வாங்கின வந்து விலை அதாவது வந்து இந்த மாதிரி இடைப்பட்டது ரெண்டாயிரத்தி எட்டு ரெண்டாயிரத்தி அஞ்சு அது மாதிரி வாகனம் கொஞ்சம் விலை கூடி இருக்குது.
ஓ
இப்போ நம்ம வந்து எங்களால் முடிஞ்சது இவ்வளோ இந்த இந்த மாதிரி இந்த பட்ஜெட் தான் போகலாம்.
ஓ
இப்போ அந்த சின்ன பட்ஜெட்டுகள் உள்ள கார்கள்
ஆமாம், அதுதான் குறைஞ்ச விலை கார்கள்லாம் நிற்க இங்கே கூடுதலாக. மற்ற இது ஃபோர்ட் காரா?
ஆமாம், அது ஏற்கனவே நீங்கள் போட்டிருப்பீங்க. இதை விற்றுட்டோம் நாங்கள், இதை அட்வான்ஸ் வாங்கிட்டோம், ஆமாம் கொடுத்துட்டோம்.
ஆ கொடுத்துட்டீங்களா? அப்போ இதை விடுவோம். மற்ற அது டீசல் காரு, வெள்ளை கார் உண்டு, அறுபத்தி நாலு டேஸ் உண்டு டீசல்.
ஆமாம், டீசல் அது வந்துருக்கு, புதுசாக வந்திருக்குது.
இது வந்து என்ன கம்பெனி?
இது நிசாண்டில் வந்து எஸ்பி ஃபார்ட்டின் அப்படின்ற மாடல், சாரி மன்னிச்சுக்கோங்க, எஸ்பி தேர்ட்டின்ற மாடல், டீசல் கார் அறுபத்தி நாலு.
நிசாண்டியா? தேர்ட்டினா?
அப்போ இதே ஒருக்கா நல்லா உழுக்கு பாருங்க.
ஓ, இதுவும் டயர்கள் எல்லாம் நீட்டாக ஒரு முக்கால் கண்டிஷன் டயர்கள் இருக்குது. நாலு டயரும் உள்பக்கங்களையும் பார்ப்போம்.
இல்லை புது டயர் தம்பி, மன்னிக்கணும், புது டயர்.
புது டயரா?
நான் எப்பயுமே ஐம்பது கீழே அறுபது கீழே சொல்கிறேன், எனக்கு உண்மையிலே புது டயர்.
ஆ புது டயர் தான் போட்டிருக்கு. ஆ இது புதுசாக போட்டிருக்கு.
அதனால் நீங்கள் சொல்லலாம் உங்களுக்கு.
நான் இப்போ ரெண்டு மூணு நாளுக்கு முதல்
ஓ முக்கால் கண்டிஷன் இல்லாத கூடையாக சொல்லணும்னா நீங்கள் உங்களுக்கு விருப்பம் மாதிரி என்னமோ சொல்லுங்கள்.
புதுசாக போட்டிருக்கு டயர். உள்ளுக்கெல்லாம் க்ளீனாக இருக்குது. இந்த கார் வந்து டீசல் கார், அறுபத்தி நாலு டேஷ், நிசான் கார்.
உங்கள் பின்னுக்கு ஒருக்கா காட்டுங்க.
கார்கள் உள்பக்கங்கள் க்ளீனாக தான் இருக்குது. விலைக்கேற்ற மாதிரி இருக்குது. இது வந்து குறைந்த விலையில் உள்ள கார்கள்லாம் எல்லாம் ரீகண்டதும் செய்திருக்கு. நீட்டாக நிற்கி பெயிண்ட் எல்லாம் அடித்து. இதுக்கு லீசிங் எடுக்கலாம் அறுபத்தி நாலு டேஷுக்கு.
இதுக்கு எடுக்கலாம். நல்ல ஒரு எட்டு ரூபா ஒம்பது ரூபா வரைக்கும் லீஸ் தருவாங்க, யாரும் எடுக்கலாம்.
ஆ இது என்ன விலை சொல்கிறீங்க ஃபுல் பேமெண்ட்?
இது பதினெட்டு லட்சத்தி எழுபத்தையாயிரம் ரூபா சொல்கிறேன்.
பதினெட்டு எழுபத்தஞ்சு.
எழுபத்தஞ்சு சொல்கிறேன். இங்கே வாங்க, வந்து பார்த்து விசாரணை செய்யலாம்.
பதினெட்டு எழுபத்தஞ்சு இந்த நிசான் காருக்கு சொல்கிறார். லீசிங்கும் எடுக்கலாம். விலை வந்து பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். நான் ஓனர் பஸ்ஸுன்ற நம்பரையும் போடுவேன் டிஸ்பிளேயில்.
அதே மாதிரிக்கு
அடுத்தது மேக்ஸிமம் ஒன்று நிற்கு மகேந்திராண்ட அலுமினிய பொடி அடித்தது. இது ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கு.
Maxima plus V X brand new brand new வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு பிராண்ட் நியூ.
அது இந்த வேன் வந்து என்ன மாதிரி லீசிங் எடுக்கலாமா?
தம்பி இது வந்து மேக்ஸிமம் வந்து சின்ன படி பொடி அப்படின்றது, படி படி லாரியில் பொடி அடித்தது, கூடு வந்து பொடிக்கு கூடு ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கிறது.
டிஏ ஓ பொடி ஓ
பாருங்க, இது வந்து மூணு எழுத்து பாருங்க, டி கேடி தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூறு
ஓ ரெண்டாயிரத்தி பதினாலு பதினாறு ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கிற.
ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு.
இந்த பொடி வந்து பிளேன் பொடி. சிலது அந்த பீலி பொடி வரும். இது பிளேன் பொடி, அலுமினியம் பொடி, பிளேன் பொடியோ.
அதுக்கு சொல்கிறது அலுமினியம் பொடின்றது, இது இது பிளேன் பொடி அப்படின்னு.
டயர்கள் ஏர் கண்டிஷன் டயரு மேலே இருக்கு பாருங்க. க்ளீனாக இருக்குது. உள் பக்கங்கள் எல்லாம் நீட்டாக தான் இருக்குது. இது சிறு தொழில் செய்கிறார்கள், இப்போ கடைகளுக்கு, சின்ன கடை வச்சுக்கிறார்களுக்கு, மற்றது சின்ன பிஸ்கெட் கம்பெனிகள், கூல்ட்ரிங்க்ஸ் கம்பெனிகளுக்கு சில ட்ரிப்புகள் ஓடக்கூடிய மாதிரி இருக்கும் சேல்ஸ்களுக்கு. ஆ சைட்டுலேயும் ஒரு கதை ஒன்று இருக்குது. இதுக்கு பின்னுக்கும் கதவு இருக்குது.
இது வந்து ஆமாம், சின்ன தொழிலாளர்கள் வந்து டெலிவரிக்கு ஒரு சூட்டபுளாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஓ ஓ டெலிவரி இது சில சின்ன சிறு சேல்ஸுக்கு பாவிக்கலாம். இதுக்கு எவ்வளோ லீசிங் போடலாம் பாஸ்?
இது கிட்டத்தட்ட பன்னெண்டு லட்சம் வரைக்கும் பதினாலு லட்சம் வரைக்கும் எடுக்கலாம். அந்த அந்த வாடிக்கையாளரை பொறுத்து அந்த கம்பெனி தரும்.
லீசிங் போடலாம். இதுக்கு எவ்வளோ ஃபுல் பேமெண்ட் சொல்கிறீங்க?
நான் இருபத்தி ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் தான் சொல்கிறோம். நீங்கள் வாங்க.
இருபத்தி ரெண்டு ஐம்பது பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான்.
இருபத்தி ரெண்டு
ஃபுல் எல்லாம் க்ளீனாக இருக்குது எல்லாம்.
பின்னுக்கு ஒருக்கா காட்டுங்க,
லொரி வந்து
பின்னுக்கு ஒருக்கா காட்டுங்க.
பின்பக்கங்களையும் பாருங்க. உள்ளுக்கு காட்டினதானே பின்பக்கம். பின்னுக்கும் டோர் இருக்குது, சைட்லேயும் இருக்குது. அடுத்த இவர்கிட்ட ஒரு Japan original C D two hundred road master உண்டு. நிற்கும் ஒரிஜினல் பார்ட்ஸோடு இருக்குது. அதாவது சைலஞ்சர் எல்லாம் ஒரு ஒரிஜினல் பார்ட்ஸு, சீட்டுகள், மக்காட்டுகள் எல்லாம் ஒரிஜினலாகவே இருக்குது. இதுக்கு என்ன விலை சொல்லி நம்ம இந்த ரோட் மாஸ்டருக்கு?
தம்பி, இந்த பைக் என்னுடைய பைக் அல்ல, இது ஒரு வந்து வந்து விற்க வச்சுருக்காங்க.
ஆ கொண்டாந்து விட்டுருக்கு நம்பிக்கை சொல்லியா?
இது வந்து சொந்தக்காரரும் சுவிட்சர்லாண்டில் இருக்கார், சுவிட்சர்லாந்து நாட்டில் இருக்கிறாரு.
ஆ சுவிட்சர்லாந்தில் இருக்கிற
அவர் பன்னெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா சொல்கிறாரு. எனக்கு பைக்கை பற்றி உண்மையாக சொல்ல பைக்கை பற்றி தெரியாது.
தெரியாது, அது உண்மையாக சொல்கிறீங்களா?
வாகனத்தை பற்றி தெரிஞ்சால் எனக்கு ஓரளவு தெரியும் வாகனங்களை பற்றி.
ஆனால் இப்போ எனக்கு அனுபவத்தில் நான் சொல்லிக்க, எனக்கு இந்த மக்காட்டுகள் இது சில பார்ட்ஸுகள் ஒரிஜினலே இருக்குது.
ஆ
முக்கியமான பார்ட்ஸுகள் இது. இந்த மக்காட்டு சைலன்சர் எல்லாம் ஒரிஜினலாக இருக்குது. இந்த முன் மக்காட்டில் ஒரு நெளிவு இருக்குது. ஏன்னா நீங்கள் எடுக்கிற வரைக்கும் அதை நான் காட்டுறேன் இதில் உள்ள புள்ளிகளை.
மற்றதெல்லாம் நீட்டாக இருக்குது. இது மீட்டர் மட்டும் லோக்கல் இருக்குது, தாய்வான் மீ மீட்டர், மற்றபடி ஒன்றும் இல்லை. கண்ணாடி நார்மல் போட்டிருக்கினா. முக்கியமாக பார்க்குறது மக்காட்டு சைலன்சர், ரிம்முகள், அதுகள் வந்து ஒரிஜினல் இருக்குது.
சரி. இப்போ அரவிந்தன் உங்கள் பைக்கை பற்றி தெரியும்
ஓ, நான் டூ ஹண்ட்ரட் வச்சுருந்தேண்ணா, கூட எடுக்கிறேன் நான் இதன்றதோ.
எனக்கு பைக்கை பற்றி சுத்தமாகவே தெரியாது. பார்வையாளரே எனக்கு வந்து சொல்கிறேன், நான் தெரிய தெரியுன்றது.
இதில் வந்து பார்ட்ஸ் வந்து ஜப்பான்டையும் தாய்வான் பார்ட்ஸ் ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கும்.
சரி
இந்த சைலன்சரில் ஸ்ரீலங்கன் அடி சைலன்சர் ரெண்டும் இருக்குது, குருநாகலில் செய்கிற சைலன்சர். அதுலேயும் இந்த பச்சை குத்தி விட்டுருவாங்க, C D two hundred road master. அந்த பட்சுகளில் நாங்கள் அது அனுபவம் உள்ளாக்களை கண்டுபிடிக்கலாம்.
சரி, ரொம்ப சந்தோஷம்.
மற்ற சவுண்டில் தெரியும் ஒரிஜினலாக ஒரிஜினல் டூ டூ ஹண்ட்ரட் சைலன்சர்ன்ற சவுண்டில் கண்டுபிடிக்கலாம்.
சரி சரி,
அப்படி அதில் இருக்குது. இது வந்து முக்கிய பார்ட்ஸுகள் ஒரிஜினல் இருக்குது. நீங்கள் சொல்கிற விலை பன்னெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம்.
பன்னெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா சொல்கிறாங்க. சிலர் இருப்பாங்க, என்னுடைய பார்வையால் நிறைய வந்து வெளியூரில் இருக்கிறாங்க. சொந்தக்காரர் வந்து சுவிட்சர்லாந்து நாட்டில் இருக்கின்றார்.
ஓ
ஸோ யாராவது வெளியூரில் வந்தால் அவங்க நம்பரை டிரெக்டாக தரேன், நீங்கள் பேசி எடுத்துக்கலாம்.
நான் பொதுவாக இப்போ உங்கள் நம்பரை இந்த எல்லாத்தையும் சேர்த்து போட்டு விட்றேன் டிஸ்பிளேயில், உங்களோட தொடர்பு கொள்ளலாம்.
சரி சரி, ஆ இந்த ஜிப்பா
அதை விட இந்த ஜீப்புகள் நிற்கும். ஜீப் வந்து முப்பத்தொரு டேஸ் உண்டு. இது ஒரு பச்சை கலர் ஜீப் வந்து இதுக்கு ஒன்று சொல்கிற விலை இருபத்தஞ்சு லட்சம், பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை. ஃபோர் வீல் உண்டு. வேறு கார் இன்னைக்கு பார்ப்போம். அடுத்த கேஜி ஒன்று டொயாட்டா காரு.
அரவிந்தன் இந்த காரை வந்து
இது வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கு ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு. இங்கே பாருங்க, ஒரு டொயாட்டா கார் தான். எத்தனையாவது ஓனர் இந்த கார்?
ஓனர் வந்து ரெண்டு ஓனர் இருக்காங்க, ரெண்டு ஓனர்ஸ் இருக்காங்க.
ஓ,
அப்போ இது பாருங்க, உள்ளுக்கெல்லாம் எடுங்க. இது வந்து டொயோட்டா சேர்ந்தது.
உள்பக்கங்களை பாருங்க, ஓட்டோ கியர் தான் எல்லாம் நல்லா தான் இருக்குது. உள்பக்கங்கள் எல்லாம் ஃபுல் ஆப்ஷனோடு இருக்குது. நாங்கள் இதுகளுக்கு குறை சொல்கிற மாதிரி எதுவும் இல்லை. இது வந்து ஒரு நல்ல நிலையில் உள்ள கார் தான் பாருங்க.
உண்மையிலே அரவிந்தன் பார்த்தீங்கன்னா இந்த கார் வந்து டொயோட்டாவில் வந்து டொயோட்டா எப்பயுமே பிராண்டட் கார்களில் பற்றி சொல்லுவோம். ஏன்னா நம்ம ஸ்டாண்டர்ட் மார்க்கெட் இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இதுதான் இந்த காரோட பின் பக்கம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைட் கதவெல்லாம் வந்து கொஞ்சம் வித்தியாசமான நல்ல ஒரு ஸோ ஸ்டைலிஷ் ஒரு ஒரு ஸ்டைலான ஒரு லுக்கை கொடுக்கக்கூடிய கார். ஸோ மற்றபடி உள்ளுக்கெல்லாம் ஸ்பேஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அரவிந்தன் நல்ல ஸ்பேஸ் இருக்குது. ஸ்பேஸ் இருக்குது. அதை வந்து கதவெல்லாம் மூடிட்டு இங்கே கார்கள் வந்து எப்பயுமே நம்ம கார் வாங்கும்போது கொஞ்சம் ரெண்டு ஒரு கொஞ்சம் தூ இப்படி தள்ளி நின்று பாருங்கள். அப்போ தான் நீங்கள் எடுக்க போகிற கார் வந்து எவ்வளோ லுக்கை கொடுக்கும் அப்படின்னு தெரியும். யாருமே பார்வையாளர்களே வாகனம் வாங்கும்போது கிட்ட போயிட்டு வாகனத்தை பார்க்கும்போது அது அழகு தெரியாது. கொஞ்சம் தூரமாக நீங்கள் நின்று நின்றீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து அந்த உங்களோட டேஸ்ட் தெரியும், நான் எடுக்க போகிற கார் எத்தனை அளவு அப்படின்றது. அதனால் கிட்ட போய் இப்பெல்லாம் பார்க்கும்போது அதில் பார்வை வந்து இப்படி கிட்டே இருக்கும்போது அவ்வளோ லுக் ஒன்று கொடுக்காது கார், எந்த காரும். ஸோ பார்வையாளர் நீங்கள் ஒரு கார் எடுக்கும்போது எப்பயுமே ஒரு பன்னெண்டு அடி தள்ளி தூரத்தில் இப்படி பாருங்கள் கார் எப்படி இருக்குது. அப்போ அந்த கார் உங்களுக்கு வந்து என்ன ஸ்டைலாக இருக்குது ஆ இது வந்து முன்னுக்கு முகப்பு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த ஹெட்லைட்லாம் வந்து அதாவது வந்து தோற்றத்தை பாருங்கள். இப்போ சைடில் வந்து ஒரு லூமினஸ், அந்த சைடில் வந்து அடியில் வந்து டோருக்கு கீழே வந்து ஒரு அழகான கலரை கொடுத்துருக்கும். இது வந்து டீசெண்டான ஒரு காராக இருந்தாலும் ஸ்போர்ட்டி லுக்கை கொடுக்கக்கூடிய ஒரு கார் ஐஎஸ்டி.
மற்ற பஸ் இந்த கார் என்ன மாதிரி லீசிங் எவ்வளோ எடுக்கலாம் இதுக்கு?
இதுக்கு கிட்டத்தட்ட நாற்பது முப்பத்தெட்டு நாற்பது ரூபா எடுக்கலாம். ஆனால் நான் விற்கிற விலை வந்து ஐம்பத்தி ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் சொல்கிறேன்.
எடுக்கலாம் லீசிங் ஐம்பது ரூபா.
என்னென்ன வந்து இப்போ இப்போ முன்ன மாதிரிலே நம்ம சைடில் வந்து வாகனங்கள் வந்து சரியான ஸ்பீடாக போகிறது.
ஓ
இப்போ அதுக்குன்னு சொல்லி நீங்கள் நினைக்கக்கூடாது. அதை வித நான் வந்து நான் உங்களுக்கு பேட்டி கொடுக்குறேன், அது இது கொடுக்குறதுக்காக விற்கணும் அப்படின்றதுல ஸ்பீடாக போக நீங்கள் வந்து பாருங்கள்.
ஓ
மனசுக்கு பிடிச்ச ஒரு நானும் சொல்கிறது என்ன வார்த்தை, நன்றாக பாருங்கள், மார்க்கெட்டில் இருக்கான்னு பாருங்கள், மார்க்கெட்டில் என்ன ப்ரைஸ் போகுதுன்னு பாருங்கள், நல்ல ஒரு மெக்கானிக் கூட்டு வந்து பாருங்கள், அதுக்கப்புறம் விலையை தீர்மானிப்போம்.
ஓ
ஸோ அவ்வளோதான். இன்றைக்கி இன்னொரு கார் வெளியே போயிருக்கு.
ஓகே.
இன்னும் நான் இந்த சார் ஒரு பன்னெண்டு வாகனம் எடுத்துகிட்டு வந்திருக்கோம்.
ஆமாம்.
மற்ற வாகனங்கள்லாம் வெளியில் நிற்கின்றது, ஒரு கட்டன் பாலிசிக்கு போட்டிருக்குது. ஸோ நீங்கள் முடிஞ்சால் நாளைக்கு நாளைக்கு வந்து அந்த வீடியோ அப்டேட் பண்ணுங்கள்.
ஓகே, நன்றி பாஸ்.
ஆமாம் அரவிந்தன், நீங்கள்லாம் வந்து எனக்கு கொடுக்குற எப்பயுமே வந்து என்ன சொல்லுவீங்க, நீங்கள்லாம் போடுறதுனால தான் எனக்கு வந்து மக்களுக்கு நீ யாருன்னு தெரியுது. அதனால் அரவிந்தன் உங்களுடைய என்ன ஜப்னா, ஸோ பார்வையாளர் இந்த அரவிந்தன் ஜப்னா அவருக்கும் வந்து ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைபாக சொல்லுது, இப்போ சொல்லுது சப்ஸ்கிரைப்.
ஜப்னா சப்ஸ்கிரைப் சப்
நமக்கு ஆங்கிலம் வந்து சொல்லி ஏற்கனவே எல்லாரும் சொல்கிறீங்க பார்வையாளர்களே, நம்ம ஆங்கிலம் நாக்கில் வந்து நுழையிற கஷ்டம்.
அது கஷ்டமான
ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எஸ்எஸ் காசேல் பேசுவது கொச்சை தமிழாக இருந்தாலும் பேசுபவன் பச்சை தமிழன்.
ஓகே
எஸ்எஸ் காசேல்.
ஓகே, வீடியோ பார்த்தமைக்கு நன்றி.